ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog பற்றி தான் பார்க்க போகிறோம். டைட்டிலே பார்த்துருப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத போட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு சூப்பராக நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் வந்து என்ஜாயாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து நான் சொல்லியிருப்பேன். நம்ம வந்து குச்சி வந்து பிளான் பண்ணுறதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி வந்து நம்ம அதுதான் வந்து அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வந்து தோட்டத்தில் போய் குச்சி எல்லாமே கட்டிட்டு வந்து எடுத்து எல்லாம் வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்கள் விட்டு பார் வந்து போட்டாங்க.
நாளை என்றும் நம் கையில் இல்லை நாம்.
பார் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தோட்டத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குச்சி வந்து பிளான் பண்ணுறதுக்காக ஆட்கள் வந்து வந்திருந்தாங்க. இவங்களுக்கு பார் போடுறதுக்கு எவ்வளோ, அதுக்கு எவ்வளோன்னு சொல்ல டீட்டெயிலாக பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ வந்து எண்டில் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கரணை போட்டிருந்தோம். அதை எல்லாமே அழிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து ஃபுல்லாக டிராக்டர் விட்டு ரொட்டோட்டர் விட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காடு வந்து ஒரு 3 மந்த்ஸ் வந்து சும்மா கிடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் உழவு ஓட்டி அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குச்சி வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து அதுக்கு தனியாக பார் பிடிக்கிறதுக்கு வந்து ஆட்கள் விட்டு பார் வந்து எடுத்து கட்டிட்டாங்க. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏக்கருக்கு வந்து 6000 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து எடுத்து கட்டியிருந்தாங்க. இப்போல்லாம் வந்து வண்டி பாரே போடுறாங்க. வண்டி பார் போட்டால் தண்ணி ஏறி பாயாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எது மாதிரி இது பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆட்கள் விட்டே வந்து இது பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு அவங்க வந்து பார்லாம் இது பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம அதுக்கு தனியாக குச்சி ஊன்றதுக்கு தனியாக ஆட்கள் இருக்காங்க. அவங்கள வர சொல்லியிருந்தோம்.
கஷ்டம்னு வந்தா கவலைப்பட மாட்டோம்.
அவங்க வந்து வந்தாங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா நறுக்கிறதுக்கான அந்த இன்க்ரீடியன்ஸ் அந்த கட்டை வந்து அவங்களே கொண்டு வந்துடுவாங்க. கொண்டு வந்து 2 பேர் 3 பேர் வந்து நறுக்குவாங்க. நம்ம எத்தனை பேர் வேணாலும் வச்சு இது பண்ணிக்கலாம். அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஏக்கர் கணக்கில் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஆட்கள் நிறைய வருவாங்க. கம்மியாக இருந்தால் 2 பேரே வந்து கட் பண்ணி இது பண்ணிடுவாங்க. நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3 பேர் வந்திருந்தாங்க. ஏக்கருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2200 அப்படின்ற மாதிரி வந்து அவங்க ஊன்னாங்க. அவங்களே வந்து நறுக்கி அதை சாக்கில் போட்டு எடுத்துகிட்டு போய் காட்டுக்குள்ளே வச்சு தண்ணி பாய பாய அப்படியே அந்த இதுக்குள்ளேயே வந்து இது பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து நம்ம தோட்டத்தில் வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குச்சி ஊன்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பியூராக வருது. இது எந்த தண்ணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கீம் வாட்டர் ப்ளஸ் கிணத்து தண்ணி ரெண்டுமே வந்து மிக்ஸ் ஆகி தான் வருது. இதில் வந்து பியூர் ஸ்கீம் வாட்டர் ஆற்று தண்ணி தான் வந்து வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குச்சி வந்து ஊனியாச்சு. குச்சி ஊனிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம், குச்சி எப்படி ஊன்றாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து தண்ணி பாஞ்சிட்டே இருக்குது. தண்ணி பாஞ்ச உடனே பின்னாடியே வந்து ஆட்கள் வந்து ஊன ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு பார்க்குள்ளே போனாங்க அப்படின்னா ரெண்டு சைடு வந்து ஊனுவாங்க. அவங்க பாட்டுக்கு அவங்களோட லாங்குவேஜில் பேசிகிட்டே வந்து ஊனிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குச்சி ஊனிட்டா வேலை முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் தான் வேலையே இருக்குது. புல் வந்து வராமல் களைக்கொல்லி வந்து மருந்தடிக்காமலே வந்து இயற்கையான முறையில் வந்து ஆட்கள் விட்டு நம்மளே வந்து கொத்திலேயே வந்து பிடுங்கி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காங்க. களைக்கொல்லி மருந்து வந்து அடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த குச்சி பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக முளப்பு வந்துருச்சு. அதனால் வந்து மருந்து வந்து இப்போ அடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கப்பு கமுத்தி அதுக்கு வந்து ரவுண்டப் போட்டு அடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து ரவுண்டப்பு கொடுத்து அதுக்கு அடிக்கிறதுக்கு நம்ம வந்து ஆட்கள் விட்டே வந்து பிடுங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். சரி, ஓகே, அதுக்கு வந்து ஃப்யூச்சர் அப்கமிங் வீடியோஸில் வந்து நம்ம பார்க்கலாம். இதுக்கு எவ்வளோ செலவாச்சு, இப்போ வரைக்கும் எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உழவு ஓட்டுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5000 ரூபாய் செலவாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து வீடியோ எண்டில் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு குச்சிக்கு வந்து எத்தனை மந்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 மாதம் வந்து இதுக்கு வந்து குச்சிக்கு டைமிங். இந்த குச்சி எல்லாம் சொன்னீங்க, கடைசியாக மண்டையில் இருக்கிற கொண்டை மறந்துட்டே அப்படின்னு தான் நினைப்பீங்க. இது என்ன குச்சி அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா முள்வேலி அப்படின்ற குச்சி. இப்போ வந்து நிறைய குச்சி இருக்குது, தாய்லாந்து அப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது. அது வந்து நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சொக்கு தாக்கிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது டீட்டெயிலாக எனக்கு தெரியல. இப்போ வந்து எவ்வளோ செலவாச்சுன்னு சொல்லி நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். வீடியோ எண்டில் வந்து இப்போ அதை பார்க்கக்கூடிய நேரம் வந்துருச்சு, பார்த்தாச்சு. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோஸில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். Tata, bye, take care, see you.